அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளும் வாருங்கள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு சிறப்பாக உள்ளது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். தரகு கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கு பணவரவு அதிகம் உண்டாகும். நீங்கள் வீடு மனை வாங்க யோகம் உள்ளது. உடல்நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. குறிப்பாக நரம்பு சம்பந்தமான பாதிப்பு உருவாக வாய்ப்புள்ளது. எனவே உடல்நலத்தை கவனமாக பார்த்து கொள்ளவும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்லவும். பெருமாள் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு முன்னேற்றமான வருடமாக அமையப் போகிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பேச்சால் பிரச்சனை உள்ளது. உறவினரிடமும் கவனமாக பேச வேண்டும். நீங்கள் பள்ளி கொண்ட பெருமாள் தாயார் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் சுமாராகத்தான் உள்ளது. தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் குரு வழிபாடு, அனுமன் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். பன்னெண்டு ராசிக்கும் சொல்லப்பட்டது பொதுவான பலன்கள் ஆகும். நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்து பலன் பெறுங்கள். எல்லா ராசிகளும் சிறப்பாக இருக்க எல்லா வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.